ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. coolie படத்தில் இடம்பெற்ற சிக்கிடு சிக்கிடா இருந்தாலும் சரி, மோனிகா பாடலாக இருந்தாலும் சரி, பவர் ஹவுஸ் பாடலாக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பை பெற்று வரும் நிலையில் வந்து படத்தினுடைய ப்ரமோஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருதுன்னே சொல்லலாம். மேலும் kamal ரசிகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் நான் வந்து ரஜினிகாந்த் சார்ட்டே நான் கதையை சொல்ல ஆரம்பித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் lokeshkanagaraj. தன்னுடைய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டதாவது, சின்ன வயசுலேருந்தே நான் வந்து kamal ரசிகன். எங்கள் வீட்டில் வந்து என்ன தவிர எல்லாருமே வந்து rajini ரசிகர்களாக இருந்தாங்க. நான் மட்டும்தான் kamal ரசிகராக இருந்தேன். மேலும் என்னுடைய அம்மாட்ட நான் வந்து என்னுடைய நான் வந்து சூப்பர் ஸ்டார்னுடைய படத்தை நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து என்னுடைய அம்மாட்ட நான் சொன்னேன். உடனே என்னுடைய அம்மா இருந்துட்டு, நீங்கள் சின்ன வயசுலேருந்தே சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் அந்த பாட்டு இல்லாமல் நீ சாப்பிட மாட்டே அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கடந்த கால நினைவுகளை நினைவு கூர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போ என்னுடைய படத்தை நான் டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா வந்து kamal kamal சார்னுடைய சத்யா படம் பார்த்த பின்னு தான் சினிமா பற்றின மொத்த பார்வையுமே எனக்கு மாறுச்சுன்னே சொல்லலாம். மேலும் coolie படத்தினுடைய கதையை rajini சார்ட்ட சொன்ன போதே பேச்சுவாக்கில் என்ன அறியாமல் நான் ஒரு kamal ரசிகன் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன அறியாமல் சொல்லிட்டேன். ஸோ உடனே அவர் அந்த நேரத்தில் எந்த விதமான ரியாக்டுமே பண்ணலை. அந்த டப்பிங் வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உதவி இயக்குநர்கள் இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து, நான் பார்த்துக்கிறேன் லோகேஷ் கனகராஜை, அதுவும் அந்த இசை வெளியீட்டு விழாவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விளையாட்டாக சொல்லியிருக்கிறாரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் rajini சாராக இருந்தாலும் சரி, kamal சாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய சக நண்பனுடைய ரசிகர் படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவார் கமலஹாசன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து lokeshkanagaraj தன்னுடைய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறாரு. ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் ரோலே lokeshkanagaraj அவருடைய இயக்கத்தில் உருவாகி இருக்கிற இந்த திரைப்படம் வந்து அனிருத் இசையமைத்துள்ள இந்த படத்துக்கு அமீர்கான், சத்யராஜ், நாகார்ஜுனா மற்றும் சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன், பகத் பாசில் மற்றும் ரெவா மோனிகா ஜான் மற்றும் உபேந்திரா ஆகிய நடிகர்கள் நடிச்சுள்ளாங்க. மேலும் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய மெரியான எதிர்பார்ப்பு வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட வந்து தென்னிந்தியாவை தாண்டி வட இந்திய நடிகரும் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஓவர் ஹைப் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். மேலும் coolie திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள நிலையில வந்து இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் பயங்கரமான பரபரப்பாகி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.